ஓம் சாந்தி. நாம் விஷால புத்தியுடைய ஆத்மா. நாம் மாஸ்டர் அன்புக்கடலாக இருக்கும் ஆத்மா. நாம் பறக்கும் கலையில் பறந்து கொண்டே செல்லும் ஆத்மா. நாம் சரியான சமயத்தில் நம்முடைய வீட்டிற்கு திரும்பி செல்ல வேண்டும். அதனால் நாம் நினைவின் வேகத்தை அதிகப்படுத்துகின்றோம். இந்த துக்க உலகத்தை மறந்து சாந்திதாமம் மற்றும் சுகதாமத்தை நினைவு செய்கின்றோம். ஆத்மா எவ்வளவு சிறியதாக இருக்கின்றது. அதில் அழியாத பாகம் அடங்கியிருக்கின்றது. அந்த பாகம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றது. ஒருபோதும் களைத்து போவது கிடையாது. அவிநாசி ஆத்மா நாடக பாகத்தை நடிக்காமல் இருக்க முடியாது. இந்த 5000 ஆண்டுகளுக்கு பிறகு சக்கரம் திரும்பவும் நடந்தாக வேண்டும். என்ன நடந்தாலும் அது 5000 ஆண்டுகளுக்குள் தான் நடைபெறுகின்றது. மரணம் முன்னாலேயே இருக்கின்றது. அதே கீதையின் கதைதான் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்போது நாம் சுகதாமத்திற்கு செல்கின்றோம். நாம் நிரந்தரமாக நினைவு செய்கின்ற பொழுது உயர்ந்த பதவியை அடைகின்றோம். இப்போது நாம் நினைவு யாத்திரையின் வேகத்தை அதிகப்படுத்துகின்றோம். இது சைத்தன்யமான விதையாக இருக்கின்றது. இப்போது இது சங்கமயுகமாகும். இங்கே தந்தை அமர்ந்து நமக்கு புரிய வைத்துக் கொண்டே இருக்கின்றார்.
ஒவ்வொரு நாளும் மிக ஆழமான விஷயங்களை சொல்கின்றார். தந்தை இவ்வளவு சிறிய புள்ளியாக இருக்கின்றார். அவருக்குள் பாகம் முழுவதும் சதா காலத்துக்குமாக நிரம்பி இருக்கின்றது. அரைக்கல்பம் சுகம், அரைக்கல்பம் துக்கம். எப்படி தந்தை விதையாக இருப்பதால் அவரிடம் முழு மரத்தின் ஞானம் இருக்கின்றது. இப்போது நமக்கு எவ்வளவு விஷால புத்தி இருக்கின்றது. நாம் இப்போது கல்பத்திற்கு முன்பு போல பதவி பெறுவதற்காக படித்துக் கொண்டிருக்கின்றோம். தந்தை வருவதே நமக்கு வழியை சொல்வதற்காக. நாம் நினைவினால்தான் தூய்மையாவோம். சொர்க்கத்தின் எஜமானன் ஆக வேண்டுமென்றால் அவசியம் நாம் பாவனமாக ஆக வேண்டும். அதனால் மன்மனா பவ. நாம் எல்லையற்ற தந்தையை நினைவு செய்யும் பொழுது அந்துமதி சோகதி ஆகிவிடும். தூய்மையாவதற்கான புருஷார்த்தம் இப்போதுதான் நடைபெறுகின்றது. ஒவ்வொரு வீட்டிலும் கீதா பாடசாலைகளை உருவாக்கி வீட்டில் உள்ளவர்களை சீர்திருத்துகின்றோம். எல்லையற்ற தந்தையிடமிருந்து ஆஸ்தி அடைவதற்காக எவ்வளவு கடினமான முயற்சி செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. தேகதாரிகளாகிய நாம் அனைவரும் மாணவர்கள். கற்றுத்தருகின்ற ஆசிரியர் மட்டுமே விதேகியாக இருக்கின்றார். நம்மையும் கூட விதேகியாக ஆக்குகின்றார். அதனால் நாம் இப்போது சரீர உணர்வை விட்டுக்கொண்டே செல்கின்றோம். பாரத கண்டம் ஒருபோதும் விநாசமாகாது.
நாம் சாந்தியை ஸ்தாபனை செய்பவர்கள். நாம் யாருக்கும் துக்கம் கொடுக்க தேவையில்லை. இந்த அளவற்ற துக்கத்தை தந்தையைத் தவிர வேறு யாராலும் போக்க முடியாது. நாம் கூட இப்போது மெல்லிய மலர்களாக ஆகின்றோம். எந்த ஒரு அசாந்தியோ அழுக்கோ இல்லாமல் இருக்கின்றோம். தேக அபிமானியாக இருப்பவர்களிடமிருந்து நாம் விலகி இருக்கின்றோம், தொடாமலும் இருக்கின்றோம். அன்பு என்பது கல்லையும் தண்ணீராக்கிவிடும். அதுபோல பிராமணர்களாகிய நம்முடைய இயற்கையான இயல்பு மாஸ்டர் அன்பு கடலாகும். நம்மிடம் ஆத்மீக அன்பு, பரமாத்மா அன்பின் சக்தி மூலம் பலவித இயல்புகளை நாம் மாற்றி அமைக்கின்றோம். எப்படி அன்புக்கடல் தம்முடைய அன்பு சுரூபத்தின் அனாதி இயல்பு மூலம் நம்மை அவருடையவராக ஆக்கிவிட்டார், அதே போல நாமும் மாஸ்டர் அன்புக்கடலாகி உலக ஆத்மாக்களுக்கு உண்மையான சுயநலமற்ற ஆத்மீக அன்பை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அதனால் அவர்கள் இயல்பாக மாற்றமடைந்து விடுகின்றார்கள். எப்படி கற்றுத்தருகிற ஆசிரியர் சரீரமற்றவராக இருக்கிறாரோ, அவருக்கு தேக உணர்வு இல்லையோ, அதே போல நாம் விதேகி ஆகின்றோம். சரீர உணர்வை விட்டுக்கொண்டே செல்கின்றோம். குற்றப்பார்வை கண்களை மாற்றி குற்றமில்லா பார்வையுடைய கண்களாக ஆக்குகின்றோம்.
நமது புத்தியை விஷாலமானதாக ஆக்குகின்றோம். தண்டனையிலிருந்து தப்புவதற்கு பாபாவுக்கும் படிப்புக்கும் மரியாதை வைக்கின்றோம். ஒருபோதும் துக்கம் கொடுக்காமலும் அசாந்தியை பரப்பாமலும் நாம் இருக்கின்றோம். பிராமண வாழ்க்கையின் நேச்சுரல் நேச்சர் மூலமாக கல்லையும் தண்ணீராக்கக்கூடிய மாஸ்டர் அன்புக்கடல் ஆத்மா நாம். நம்முடைய சிறப்புகளை நினைவில் வைத்து அவற்றை சேவையில் ஈடுபடுத்தி பறக்கும் கலையில் பறக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.